Hi viewers, Amarnath Capital Mart Academy channel இருந்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம I P O பற்றி பார்ப்போம். ஸோ இது I P O பற்றி ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் கரண்ட் இப்போ என்னென்ன I P O வந்து ரன்னிங்கில் இருக்குது, இமீடியட் பாஸ்ட்டு இப்போ I P O release ஆகிட்டு லிஸ்டிங் ஆன ஷேர்ஸ் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஜஸ்ட் என்எஸ்சி வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கனாலே போதும். பிகினிங்கில் டாப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைனில் வந்து ஐபிஓன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இப்போ கரண்ட்டாக என்னென்ன ஐபிஓஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குன்றதை காட்டும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு ஈக்விட்டி, அதான் ஷேர்ஸ் ரிலேட்டடாக வந்து ஒரு அஞ்சு ஐபிஓஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இது வந்துட்டு டெட் ஐபிஓன்னு சொல்லுவாங்க. அதாவது கடன் பத்திரம். ஒரு கம்பெனி வந்துட்டு அவங்களுக்கு தேவையான கேபிட்டலுக்கு லோன் வந்து பப்ளிக் வாங்குறத வந்து நம்ம கடன் பத்திரம்னு சொல்லுவோம் அது. பட் இது எல்லாமே வந்துட்டு ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணி கேபிட்டல் ரைஸ் பண்ணுறது. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இங்கே நம்ம ஜென்ரலாக வந்து ஐபிஓவில் வந்து ரெண்டு விதமான கம்பெனிஸ் ஒன்று இருக்கும். ஒன்று வந்துட்டு எஸ்எம்இ போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லிட்டேன். ஸோ எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணாங்கன்னாக்கா அந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸ் கூட வந்துட்டு அவங்க கேபிட்டல் ரைஸ் பண்ணி அவங்க வந்து கம்பெனி க்ரோ பண்ணிக்கிறதுக்காக அது ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து மெயின் போர்டு. இப்போ மெயின் போர்டு அப்படின்றது வந்துட்டு இப்போ நம்ம ஜென்ரலாக நம்ம பார்ப்போம் இல்லையா, நம்ம எல்லா ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகிறது இது எல்லாமே வந்துட்டு மெயின் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ Reliance share, H D F C, I C I C I, Infosys இதெல்லாமே வந்து மெயின் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எஸ்எம்இக்கு தனி பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ அது வந்து எஸ்எம்இ போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரன்னிங்கில் இருக்கிற ஷேர்ஸ் நம்ம ஐபிஓவில் ஓப்பனில் இருக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ ஷேர்ஸ் அப்படின்னு தான் எல்லாமே வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனுடைய டீட்டெயில் வந்து இங்கே பார்க்கலாம். ஸோ என்னுடைய கைட் பிளாட்ஃபார்மில் போய்ட்டு நான் பிட்ஸ் கிளிக் பண்ணுறேன், இங்கே I P O வருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஓப்பனிங்கில் இருக்கிற ஐபிஓஸ் வந்து இந்த அஞ்சு கம்பெனிஸோட ஐபிஓஸ் வந்து ஓப்பனிங்கில் இருக்குது. ஸோ அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி க்ளோஸ் ஆன ஐபிஓஸ் டீட்டெயிலும் இருக்கும். ஸோ அதை நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஓப்பனிங்கில் இருக்கிறது இந்த அஞ்சு I P O. So இதில் பார்த்தீங்கன்னாக்கா எக்கோநெட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இதில் வந்து I P O ரன்னிங்கில் இருக்குது. இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இருபதாம் தேதி இதோட எண்டு டேட். இங்கே நம்ம கிளிக் பண்ணால் தெரியும். ஸோ ஆஃபர் ஸ்டார்ட் டேட் வந்து சிக்ஸ்டீன்த்து, ஆஃபர் எண்டு டேட் வந்து டுவெண்ட்டியத்து. ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எண்பது ரூபா எண்பத்தி நாலுக்குள்ளே. ஸோ நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா எண்பது ரூபா எண்பத்தி நாலு ரேஞ்சில் வந்து நம்ம கோட் பண்ணலாம். பட் இது வந்துட்டு ஹியூஜ் குவான்டிட்டி. ஜென்ரலி வந்து எஸ்எம்இ I P O பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பல்காக எடுக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக ரீட்டைல் ட்ரேடரால் அவ்வளோ அஃபோர்டபுளாக இருக்காது. நல்ல ஒரு ஒரு ஹெச்என்ஐ லெவலில் இருக்கிறோம், இல்லாட்டி ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா நம்ம கையில் வச்சுட்டு இருக்கிறோம்னாக்கா இந்த IPO வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். பட் இதே ஈக்விட்டிக்கு பார்க்கும்போது வந்து ரொம்ப கம்மியாக ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்குள்ளே இருந்தால் கூட வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்எம்இ எப்போவுமே வந்து லாட் சைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியுடைய லாட் சைஸ் பார்க்கும்போது ஆயிரத்தி அறநூறு இஷ்யூ ஷேர்ஸ் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதை பிரித்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதோட குவா அதோட ரேட் பார்த்திங்கனாக்கா அது மினிமம் ரேட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வருது. ஓகே, ஸோ அலாட்மெண்ட் எப்போ ஆகுனாக்கா இது முடிகிறது வந்து இருபது இருபது பதினாறாம் தேதி ஆரம்பித்து இருபதாம் தேதி இது முடியுது. அலாட்மெண்ட் வந்து இருபத்தொன்னாம் தேதி ஆகும். நம்ம சப்போஸ் ஒருத்தருக்கு அலாட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா இருபத்தொன்னாம் தேதி அலாட் ஆகிடும். ஸோ அதுக்கு அப்ளை பண்ணும்போது வந்து பணம் வந்து பிளாக் ஆகும். உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வந்து இந்த டோட்டல் அமௌண்ட் வந்து பிளாக் ஆகும். ஸோ எந்த இஷ்யூவில் வந்து ப்ரைஸ் இஷ்யூ ஆகுதோ அந்த மீதி இருக்க பணத்தை வந்து அன்பிளாக் பண்ணுறது வந்துட்டு இந்த ரீஃபண்ட் இனிஷியேஷன் சொல்லுவாங்க. அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. ஸோ உங்களை அலாட் ஆகிறது இருபத்தி ஓராம் தேதி, பட் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எக்ஸ்சேஞ்சில் இருபத்தி மூணாம் தேதி லிஸ்ட் ஆகும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த ஷேர்ஸ் அலாட்மெண்ட்டில் வந்து வாங்கின ஷேர்ஸ் வந்து நீங்கள் விற்றுட்டு வெளியில் வரணும் அப்படின்னாக்கா இருபத்தி மூணாம் தேதி விற்றுட்டு வெளியில் வரலாம். இல்லை சில பேர் வந்து நான் அலாட்மெண்ட் அப்போ நான் வந்து என்னால் வாங்க முடியலை, நான் லிஸ்டிங் அப்புறம் லிஸ்டிங் அன்றைக்கோ அதுக்கு அப்புறமா வாங்குறேன் அப்படின்னாக்கா இந்த டேட்டில் கூட நம்ம வாங்கலாம். அடுத்தது மாண்டேட் எண்ட் அப்படின்றது இப்போ இந்த நம்ம அலாட் பண்ணும்போது நம்ம அப்ளை பண்ணும்போது வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க அந்த பணம். ஸோ சம் பேங்க்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த மாண்டேட் டேட் வரைக்கும் வந்து அந்த ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆஃப்டர் மாண்டேட் வந்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் சில பேங்க்ஸ் வந்து இந்த ரீ இந்த அலாட்மெண்ட் முடிஞ்ச உடனே வந்து ரீஃபண்ட் இனிஷியேஷன் டேட்லேயும் வந்துட்டு அந்த ஒருவேளை அலாட் ஆகலைன்னாலும் சரி, இல்லாட்டி நம்ம வந்து ஒரு நூறு ஷேர் அலாட் பண்ணியிருப்போம், ஐம்பது ஷேர் தான் அலாட் ஆகிருக்கும். ஸோ மீதி இருக்க பணத்தை வந்து ரீஃபண்ட் பண்ண ஆகுறது எல்லாமே பார்த்திங்கனாக்கா இந்த டேட்லேயும் நடக்கலாம். ஸோ the point here அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டாக இந்த இந்த ஷேர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது இது இந்த மூணு கம்பெனி, இது கேடிஎல், அட்டம்ஸ்கோ அண்ட் டிசிஎல், இது வந்து நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஐஎன் ஈவன் ஐஎன்எம். ஸோ இன்றைக்கி வந்து எஸ்ஓ நெட் அப்படின்றது இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே முடிகிறது பார்த்திங்கனாக்கா ஒரே நாள் இருபதாம் தேதி முடியுது. ஸோ இங்கே வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும். மேபி உங்களுடைய ப்ரோக்கரேஜ் பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் நீங்கள் டீட்டெயில் பார்க்கலாம். சரி, இந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ்லாம் எங்கே சார் பார்க்கலாம் அப்படின்னாக்கா நம்ம இதே வந்து IPO வில் போயிட்டு இங்கே நம்ம இப்போ உதாரணத்துக்கு வந்து எஸ்கோ நெட் டெக்னாலஜிஸ் லிமிடெட் இருக்குது. ஸோ நான் இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னாக்கா அடுத்த பேஜில் எனக்கு இங்கே வருது. ஸோ இங்கே வந்து இந்த இஷ்யூ இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, இது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா கீழே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும். இந்த IPO ரிலேட்டடாக அந்த கம்பெனி டீட்டெயில் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதில் போயிட்டு இந்த இந்த ஆர்ஹெச்பி ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அந்த கம்பெனியோட இஷ்யூ ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கம்பெனியோட அத்தனை டீட்டெயிலும் இதில் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்த்தோம்னாக்கா ரொம்ப பெரிய வீடியோவாகிடும். ஸோ அதனால் வந்து எங்கே போய் நீங்கள் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலான்றதை ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்குறது தான் இந்த வீடியோடைய அப்ஜெக்டிவ். ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, ஸோ இப்போ வந்து இது எல்லாமே வந்து இருபதாம் தேதி வந்து முடியுது. ரைட். ஸோ பாஸ்ட் இஷ்யூஸ், அதாவது இந்த வாரத்தில் பிகினிங்கில் வந்து இதுக்கு முன்னாடி அந்த லிஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, I P O முடிஞ்ச லிஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கம்பெனிஸ் வந்து இப்போ லிஸ்ட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இஷ்யூ எண்டு டேட் முடிஞ்சு இப்போ வந்து லிஸ்ட் ஆனது date list date of listed. So இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு கம்பெனி இருக்குது. அது நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கம்பெனிஸ் எல்லாமே இந்த பதினொன்றாம் தேதி மண்டேலேருந்து இது எல்லாமே வந்துட்டு இஷ்யூ முடிஞ்சு அலாட் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு இந்த கம்பெனிஸ் எல்லாமே இங்கே லெஃப்ட் சைடில் பேர் கொடுத்துருக்கீங்க, இது எல்லாமே வந்து லிஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு கம்பெனி வந்து இன்னும் லிஸ்டிங் டேட் வரல. ஸோ அது வந்துட்டு நம்ம இங்கே கிளிக் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஸோ அங்கே டீட்டெயில்ஸ் நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அதை நம்ம எங்கே சார் போய் பார்க்குறது அப்படின்னாக்கா அந்த கம்பெனிஸோடைய ரெண்டு கம்பெனிஸ் இந்த லிஸ்ட் டேட் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம பார்க்க முடியுது. காட்டுறேன். ஒன்று வந்து வைஸ் ட்ராவல் இந்தியா, இன்னொன்று வந்து Vibhor steel and tubes. So Wise Travel India இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே லிஸ்டிங் வந்து பத்தொம்பதாம் தேதி தான் பண்ணுறாங்க. மற்ற கம்பெனியெல்லாம் பண்ணியாச்சு. இந்த கம்பெனியோடைய டேட்டில் வந்துட்டு லிஸ்டிங் வந்து பத்தொம்பதாம் தேதி தான் நடக்குது. அதே மாதிரி இன்னொரு கம்பெனி நம்ம பார்த்தோம், Vibhor steel tubes limited, V S T L, இந்த கம்பெனி. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி தான் இது வந்து லிஸ்ட் ஆகுது. ஸோ எல்லாமே வந்து அலாட்மெண்ட் வர முடிஞ்சது. இந்த கம்பெனி அலாட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சது. பட் லிஸ்ட் ஆகிறது இருபதாம் தேதி இது லிஸ்ட் ஆகுது. அதே மாதிரி வைஸ் ட்ராவல். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அந்த டோட்டல் எண்ட் டு எண்ட் ப்ராசஸில் இப்போ இந்த டிமேட் ட்ரான்ஸ்ஃபர் வரைக்கும் நடந்திருக்கு. லிஸ்டிங் வந்து பத்தாம் தேதி நடக்குது. ஸோ அதை தான் சொல்லியிருந்தேன், இது ரெண்டு கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகலை, மற்ற கம்பெனி எல்லாமே வந்து எண்ட் டேட் முடிச்சு லிஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்விட்டி செக்மெண்ட் இருக்குது, நார்மல் ஷேர்ஸ் சொன்னோன்னே அதுவும் இருக்குது. அப்புறம் இந்த சின்ன companies, small and medium enterprises, so அந்த கம்பெனி இது ஒரு மூணு க ஷேர்ஸும் அதில் இருக்குது. ஸோ இப்போ இந்த இஷ்யூ ப்ரைஸ் இங்கே இருக்குது, எந்த ரேட்டுக்கு வந்து இஷ்யூ ஆனது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இஷ்யூ ப்ரைஸ்.
ஸோ இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இப்போ எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு Entro health care solutions. So இந்த ஷேர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து இஷ்யூ ஆனது. ஸோ இப்போ எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டுருக்கு? ஸோ இது என்ட்ரோ. ஸோ இது நீங்கள் பார்க்குறோம் நம்ம. ஸோ என்ட்ரோ ஷேர் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி மூணு ரூபாயில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் எவ்வளோ இஷ்யூ ஆனுச்சு? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபாய் இஷ்யூ ஆனது. லிஸ்ட்டு வந்து பதினாறாம் தேதி இன்றைக்கி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிறது பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் அன்றைக்கே வந்து இந்த ஷேர் வந்து ஐம்பத்தி நாலு ரூபா குறைஞ்சிருக்கு. ஓகே, இது வந்து நேற்று ரிலீஸ், இது நேற்று வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்எம்மில் அல்பெக்ஸ் சோலார் லிமிடெட் நூற்றி பதினஞ்சு ரூபா வந்துட்டு லிஸ்ட் ஆனது. இப்போ எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. லிஸ்டிங் ஆனது நூற்றி பதினஞ்சு, பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா ஒரே நாளில் வந்து எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்க. மேபி சார்ட்டில் ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம் எப்படி ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்றது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஹெவியாக வந்து நல்லா அப் ஆயிருக்கு. அடுத்தது அதே மாதிரி Polycell irrigation systems limited, Polycell issue ஆனது ஐம்பத்தி நாலு ரூபா. பட் இப்போ ஒரு ட்ரேட் இருக்குது அதே ஐம்பத்தி நாலு ரூபா அஞ்சு பைசால் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எந்த ஒரு பெரிய சேஞ்சஸ் கிடையாது. அதே மாதிரி ரிஷி பெரிஃபரல்ஸ் லிமிடெட் இஷ்யூ ஆனது முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இஷ்யூ ஆனது பதினாலாம் தேதி லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்பி டெக் ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. எவ்வளோ எதுனா முந்நூற்றி பதினோரு ரூபாய் இஷ்யூ பண்ணது இப்போ முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்குது. அதே மாதிரி ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் ஜேஎஸ்எஃப்பி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் இஷ்யூ பண்ணது நானூற்றி பதினாலு ரூபா. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு சக்ஸஸ் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி next capital small finance bank நானூற்றி அறுபத்தி எட்டு ரூபா வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறது. இப்போ நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இருக்குது. அது வந்து கொஞ்சம் மைனஸில் போயிருக்கு. அடுத்ததாக லிஸ்ட் ஆனது Apeejay Surendra Park Hotels Limited, இது வந்து நார்மல் ஷேர் ஈக்விட்டி மெயின் போர்டுக்கு இஷ்யூ ஆனது நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து இஷ்யூ பண்ணி ப்ரைஸ். பார்க் ஹோட்டல்ஸ் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா போயிட்டுருக்கு. இஷ்யூ பண்ணது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ நேற்று வந்து நல்ல ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. பார்ப்போம், இதில் ஷார்ட்டில் வந்து நல்லாவே பாருங்கள், இஷ்யூ ஆனது வந்து நல்லா வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்குது. அடுத்ததாக நம்ம பன்னெண்டாம் தேதி லாஸ்ட்டு ஷேர் இது பார்க்கலாம். இத்தாலியன் எடிபிள் லிமிடெட், இத்தாலியன் அறுபத்தி எட்டு ரூபா வந்து லிஸ்ட் ஆகிருக்கு, ஐம்பத்தி நாலு ரூபா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தோம்னாக்கா சில ஷேர்ஸ் வந்து இஷ்யூ ப்ரைஸ்லேருந்து அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு, சில பேர் இஷ்யூ ப்ரைஸ் மட்டும் கம்மியாகிட்டுருக்கு. ஸோ IPO வில் இது வந்து நம்ம அதனால தான் ரொம்ப பார்த்து பண்ணணும். ஸோ அந்த ஆர்ஹெச்பி சொன்ன இல்லையா, ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ், அந்த ப்ராஸ்பெக்டஸ் நம்ம படித்து பார்த்துட்டு நம்ம இன் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஜென்ரலி வந்து எஸ்பெஷலி வந்து இந்த எஸ்எம்இயில் போர்டில் லிஸ்ட் ஆகிற IPO வில் வர ஷேர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன கம்பெனியாக இருக்கும். ஏன்னா நம்மள மாதிரி ஒரு நார்மல் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸால் வந்துட்டு இன்கேஸ் வந்து ரொம்ப டவுன் ஆச்சுனாக்கா நம்மளால் பேர் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதே ஒரு இதே பெரிய ஹெச்என்ஏ இருக்காங்க, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கனாக்கா அவங்களால அதை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இதே வந்து ஈக்விட்டி ஷேர் நார்மல் மெயின் போர்டுக்கு வந்து பண்ணும்போது வந்து அது லிக்விடிட்டியும் ஈஸியாக இருக்கும். இன்கேஸ் வந்து நம்ம ப்ராஃபிட்டில் இருந்தாலும் சரி லாஸில் இருந்தாலும் சரி இது போதும்னு சொல்லி வெளியில் வரதுக்கு வந்து நம்ம ஈஸியாக வர முடியும். Because liquidity ரொம்ப ஹியூஜாக இருக்கும். பட் எஸ்எம்இயில் லிக்விடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுவும் ஒன்று மனசில் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து IPO ரிலேட்டடாக நம்ம போகிற ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள், சாட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லிங்கனாக்கா ஃபர்தராக நம்ம அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி நம்ம இன்னும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மீண்டும் ஈவினிங் வந்து நம்ம என்னுடைய ரெகுலர் வீடியோவில் மார்க்கெட் ரெகுலர் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.